மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல இப்ப நீங்க பார்க்க போற படம் 1000 பொற்காசுகள்.
1000 பொற்காசுகள்.
தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல தன்னோட தாய் மாமன் சரவணன் வீட்டுக்கு விதார்த்து வராரு. மத்திய அரசோட தூய்மை பாரத் திட்டத்துல ஒவ்வொரு வீட்லயும் ஒரு கழிவறை கட்டணும்னு அந்த ஊர் கிராம தலைவர் சொல்றாரு. ஆனா சரவணன் என்ன பண்றாரு, கழிவறை கட்டாமையே கட்டிட்டேன்னு சொல்லி பணத்தை வாங்கிடுறாரு. இந்த தில்லாலங்கடி தெரிஞ்சுக்கிட்ட ஊர் தலைவர் கழிவறையை கட்டியே ஆகணும்னு சரவணன் கிட்ட கராரா சொல்லிடுறாரு. வேற வழி இல்லாம கழிவறையை கட்டியே ஆகணும்னு விதார்த்தம் சரவணனும் வீட்டுக்கு வெளியே பள்ளம் தோன்றாங்க. அப்போ உங்களுக்கு அந்த பள்ளத்துல சோழர் காலத்தை சேர்ந்த 1000 பொற்காசுகள் புதையலா கிடைக்குது. அந்த பொற்காசுகளை அரசாங்கத்துக்கிட்ட சொல்லாம சரவணனும் விதார்த்தம் பங்கு போட்டுக்கலான்னு பிளான் பண்றாங்க. ஆனா எப்படியும் இந்த புதையலோட ரகசியம் ஊரு ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த புதையலை 2 பங்கா போட்டுக்கிட்டாங்களா, இல்லை 4 பங்கா போட்டுக்கிட்டாங்களா, இல்லை பல பங்கா போட்டுக்கிட்டாங்களா, யாருக்குமே இல்லாம கவர்மெண்ட் அதை எடுத்துக்கிச்சா அப்படிங்கிறது தான் இந்த 1000 பொற்காசுகளோட மீதி கதை.
பாரம்பரியத்தையும் சந்தோஷத்தையும் பறைசாற்றும் உங்கள் கோஆப்டெக்ஸ்.
கோஆப்டெக்ஸ் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். 30% ஆஃபரோட கிறிஸ்மஸை என்ஜாய் பண்ணுங்க.
கடலூர் மண்டல கிளைகள் பாண்டிச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை.
இந்த படத்தோட ஹைலைட்டு புதையல் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்கள சரவணனும் விதார்த்தம் எப்படி சமாளிக்கிறாங்கன்றது தான். அது மட்டும் இல்லாம அந்த ரகசியத்தை தெரிஞ்சவங்கெல்லாம் புதையல்ல எனக்கும் பங்கு வேணும், எனக்கும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்றது தான் இந்த படத்தோட கலகலப்பே இருக்கு. படத்தோட இயக்குனர் ரவி முருகையா ஒரு கிராமத்து கதையில புதையல் என்ற விஷயத்தை உள்ள நுழைச்சி அதை கடைசி வரைக்கும் விறுவிறுப்பு குறையாம கலகலப்பா கொண்டு போயிருக்கார். இந்த படத்தோட தனித்துவமே அந்த கிராமத்துக்கே உரிய நகைச்சுவையை கடைசி வரைக்கும் சுவை குறையாம கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி படத்தில் நடித்த கதாபாத்திரங்களும் ரொம்ப இயல்பாக நடித்ததுனால எல்லாரும் ரசிக்கும்படியான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு டைரக்டர் விதார்த்து. இந்த வருஷத்தில் சிறந்த படங்களாக தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வராரு. இந்த படமும் அந்த லிஸ்ட்டில் சேருது. ஒரு நல்ல நகைச்சுவை கலந்த கிராமத்து கதாபாத்திரத்துக்கு அவர் நல்லா பொருந்துறாரு. நீங்கள் வேணா பாருங்க, இனிமே கிராமத்து படங்களாம் அவர் வீட்டு கதவை தட்ட போகுது. பருத்தி வீரன், கடைக்குட்டி சிங்கம் இந்த படத்துக்கு அப்புறம் சரவணனுக்கு பேர் சொல்ற மாதிரி ஒரு கேரக்டர் அமைஞ்சிருக்கு. எந்த வேலைக்கும் போகாம அடுத்தவங்கிட்ட ஆட்டையை போடுற கேரக்டர். அப்படிப்பட்ட அவர்கிட்ட புதையல் வந்து மாட்டிக்குது. அதை அவர் உஷார் பண்ணுன்றக்காக அவர் எடுக்கிற முயற்சி எல்லாமே தியேட்டரில் நகைச்சுவை வரவழைக்குது.
கதாநாயகியா அருந்ததி கிராமத்து கதாபாத்திரத்துக்கு நல்லா பொருந்திருக்காங்க. இவங்க விதார்த்தை லவ் பண்ணி அவரோட ஊரை விட்டு ஓடுறதுக்கு பிளான் பண்ணி போய் கடைசியில் அது சொதப்பி அவங்க திரும்பி வர்ற காட்சியில் நல்லாவும் நடிச்சிருந்தாங்க, நகைச்சுவையாக நடிச்சிருந்தாங்க. பொதுவாக படத்தில் சொல்லணும்னா ஒரு சில கதாபாத்திரங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் இதில் அப்படி இல்லை, வர்ற சின்ன சின்ன கதாபாத்திரங்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா எதிர் வீட்டுக்காரா வர கந்தசாமி, பள்ளந்தோடுற வர ஜார்ஜ் மரியான், பவன்ராஜ், பாம்பாட்டியா வர்றவர், ஆசாரியா வர்றவர், இன்ஸ்பெக்டரா வர்றவர், இவங்கெல்லாம் படத்தில் சிறப்பான நடிப்பையும் கொடுத்துருக்காங்க, நகைச்சுவையும் கொடுத்துருக்காங்க. அது இந்த படத்துக்கு மேலும் பலு சேர்க்குது. கிராமத்து அழகையும் கிராமத்து மக்களையும் ரொம்ப அழகா யதார்த்தம் குறையாம படம் பிடிச்சிருக்காரு ஒளிப்பதிவாளர் பானுமுருகன். இசையமைப்பாளர் ஜோகன் ஒரு நகைச்சுவை படத்திற்குரிய இசையை குறைவில்லாம கொடுத்திருக்கார். இந்த வருஷத்துல சில சின்ன பட்ஜெட் படங்க நல்ல கதைக்காகவும் நல்ல திரைக்கதைக்காகவும் நல்ல நடிகர்களோட பொருத்தமான தேர்வுக்காகவும் நல்ல வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த படமும் அந்த வரிசையில் சேர்ந்திருக்கு. நகைச்சுவையை மட்டுமே மையப்படுத்தி வந்த படம்ன்றதுனால சென்டிமெண்ட் காட்சிகளோ அழுத்தமான சீன்களோ இந்த படத்தில் இல்லை. ஏம்பா நகைச்சுவை படத்துக்கு இதெல்லாம் தேவைதானா? எல்லாரும் குடும்பத்தோட போய் பார்க்கலாம். மொத்தத்தில் 1000 பொற்காசுகள் எல்லாருக்கும். மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் வேறொரு படத்தோட விமர்சனத்தில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் நண்பன் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.